ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உன்னையே சரணமாகப் பற்றுகிறேன். அவனீதனயா கமனீயகரம் ரஜனீகரச்சாருமுகாம்புருஹம் ரஜனீச்சரராஜதமோமிஹிரம் மகனீயமஹம் ரகுராமமயே. உன்னை பிரியமாட்டாது உன்னுடன் காடு அடைந்த பிராட்டியை பறிகொடுப்பதற்கும் பின்வாங்காது தவறிழைத்த இராவணனைக் கொன்று சரணம் புகுந்த தேவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றினாய். சரணாகத ரக்ஷகனாகிய உன்னை உலகோர் கொண்டாடுகின்றனர். கஷ்டம் வந்த போதும் இயற்கை அழகும் உயர்வும் மாறாத உன்னை அடியேனும் சரணமாக அடைகிறேன். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. தாமக்ரஹீதக்ரஜ பூமி தேவீம் ஹ்ருஷ்யன்மனாः கேசவசோமயாஜி தாம் சானுஜாதாம் கமலாக்ஷபட்டः ஸ்ரீதேவிகாம் தௌ சந்தோஷபூர்ணः. கேசவ சோமயாஜியானவர் அந்த சகோதரிகளில் மூத்தவளான பூமி தேவியை மிக உகந்து மணம் புரிந்து கொண்டார். அவ்வண்ணமே இளையவளான ஸ்ரீதேவியை கமலநயன பட்டர் மணம் புரிந்து கொண்டார். இத்திருமணங்களாலே திருமலை நம்பியும் அவ்விரு மணவாள பிள்ளைகளும் பெருமகிழ்ச்சியுற்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे सप्तम्याम् अस्यां सुबदितौ इन्दुवासर युक्तायां पुनर्वसुनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் புனர்பூச நட்சத்திரம். சக்கரவர்த்தி திருமகனார் முதலியாண்டான் எம்பார் ஒன்றான வானமாமலை ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். முதலியாண்டான் பற்றிய சிறு குறிப்பு. ஸ்ரீ வைஷ்ணவ உலகில் பெருமைக்குரிய ஆச்சாரிய புருஷர்களாகத் திகழும் திருவரங்கம் கந்தாடை வாதூல வம்சத்தவர்களின் மூல புருஷர் முதலியாண்டான் என்று போற்றப்படும் தாசரதி ஆவார். விசிஷ்டாத்வைத்த சித்தாந்தத்தில் இப்பிறவி பயனை அடைய பகவத் பாரதந்திரியமே, அதாவது எம்பெருமானையே உபாயமாக கொள்ளுதலே உரிய வழி என்பதும், அதனினும் உயர்ந்தது பாகவத பாரதந்திரியமே எனும் வழி என்பதும் நிலைநாட்டப்படுகின்றன. அதுவே எம்பெருமானார் தரிசனம் என்று பின்னர் புகழ் பெற்றது. அவர் காட்டிய வழியை பின்பற்றி ஒழுகி வருபவர் ஸ்ரீவைணவர்கள் என்று சிறப்பாக கூறப்படுவர். அப்படி இராமானுசமுனியை அடியொற்றிய எண்ணற்ற முதலிகளுள் முதன்மையானவர்கள் வானிட்ட கீர்த்தி வளர் கூரத்தாழ்வானும் இராமானுசரின் திருவடி என்றும் திரிதண்டம் என்றும் அழைக்கப்படுபவரும் வாதூல குலத்தின் அணிகலனாக விளங்குபவருமாகிய முதலியாண்டானும் ஆவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமான் அவதாரங்கள் செய்தருளியது எதற்காக? விபவாவதாரங்களில் ஸ்ரீராமன், கிருஷ்ணன் முதலான அவதாரங்களில் காட்டியருளின ஒவ்வொரு திருக்குணமும் மெய்யன்பர்களின் உள்ளத்தை உருக்குமவை. அத்தகைய திருக்குணங்களை அனுபவிக்கைக்காகவே நாம் ஸ்ரீராமாயணம், ஸ்ரீ பாகவதம் முதலானவைகளை பாராயணம் செய்து போருகிறோம். அத்திருக்குணங்களில் குற்றம் உள்ளது என்று சொல்லி அவற்றை குறை கூறுவது பக்தர்களுக்கு உரியதன்று. ஒப்புயர்வற்ற கல்யாண குணங்கள் எம்பெருமானிடத்துள்ளன என்று வெறுமனே சொல்லிவிட்டால் போதுமோ? அந்த சொல்லுக்கு ஓர் அர்த்தம் இருக்க வேண்டாவோ? இருக்கிறதென்னில் அதை எடுத்துக்காட்டி உறுதிப்படுத்த வேணுமே. நம் போன்ற சாமானிய புருஷர்களிடத்துக் காணும் குணங்களில் ஒரு துளி கூட எம்பெருமானிடத்தில் இருப்பதாகக் கொள்ள மறுக்கின்றீர்களே. உலகில் குற்றங்களையும் நற்றமாகக் கொள்ளும் அவனை அன்பர்களில் தலைமை பெற்ற சிறந்த புருஷனாக கொண்டாடுகிறோம். குணங்களையும் குற்றமாகக் கொள்ளும் அவர்கள் அதமர்கள் என்றும், குற்றத்தை குற்றமாக காண்பவர்கள் மத்தியமர்கள் என்றும், குற்றங்களையும் நற்றமாக கொள்ளும் அவர்கள் உத்தமர்கள் என்றும் உலகில் அனைவரும் ஒப்புக்கொண்டு கூறுவதாம்.
ஆகவே உத்தம புருஷ குணமாக புகழ் பெற்றிருக்கின்ற குற்றத்தையும் குணமாகக் கொள்ளும் புருஷோத்தமன் பக்கலிலே இல்லை என்று சொல்வது எப்படி பொருந்தும்? இந்த கேள்வி இன்று புதிதாக நாம் கேட்பதன்று. முற்காலத்தில் பட்டர் கேட்ட கேள்வி இது. ஆகவே எல்லா கல்யாண குணங்களுக்கும் இருப்பிடமாக இருப்பதோடு அனைவருடைய குற்றங்களையும் இனிமையாகக் கொள்பவன் பகவான் ஒருவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.